அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். eduinfo YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முன்னூறிற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் பாடசாலை உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்காக ரூபா ஆறாயிரம் கொடுப்பனவு வழங்குவதற்கென கல்வி அமைச்சு அண்மையில் சுற்று நிருபம் ஒன்றை வெளியிட்டிருந்தது. சுற்று நிருபம் தொடர்பான விளக்கம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் வழங்கியுள்ளேன். அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பதிவிடப்பட்டுள்ளது, அதனை பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் நாங்கள் ரூபா ஆறாயிரம் பெறுமதியான பாடசாலை பொருட்களை கொள்வனவு செய்வதற்கான சிஷ்யாதார கொடுப்பனவிற்காக மாணவர்களை எவ்வாறு நிகழ்நிலையில் உள்ளிடுவது என்பது தொடர்பான தகவல்களை முழுமையாக பார்க்கலாம். வீடியோவிற்குள் செல்லும் முன்னர் இந்த வீடியோவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். அதன் மூலம் தொடர்ச்சியாக இது போன்ற தகவல்களை எமது யூடியூப் சேனலில் பார்வையிட முடியும். இக்கொடுப்பனவிற்காக மாணவர்களை பதிவு செய்வதற்கு நீங்கள் இரண்டு விடயங்களை தெரிந்திருத்தல் வேண்டும். முதலாவதாக, நீங்கள் பதிவு செய்யும் மாணவர்கள் aswesuma கொடுப்பனவை பெறுகின்றவர்களா என்று பார்வையிட வேண்டும். aswesuma கொடுப்பனவு பெறாத மாணவர்களாக இருந்தால் அவர்களை நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் அண்ட் சப்ளைஸ் எனும் நிகழ்நிலையில் பதிவு செய்து கொள்ள முடியும். aswesuma கொடுப்பனவு பெறுகின்ற குடும்பத்தில் உள்ள மாணவர்களாயின் அவர்களை நீங்கள் இங்கு பதிவு செய்ய முடியாது. என்று சொன்னால் aswesuma பெறுகின்ற மாணவர்களுக்கு ஏற்கனவே அந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது தற்பொழுது. எனவே அவர்களை நீங்கள் இங்கு பதிவு செய்ய முடியாது. நீங்கள் கஷ்டப்பட்டு அவர்களது தகவல்களை டைப் பண்ணி சப்மிட் பண்ணும்போது தான் அது சப்மிட் ஆகாது. அதனால் நீங்கள் கஷ்டப்பட்டு டைப் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் முதலிலே அவங்க aswesuma பெறுகின்றவர்களா என்று சொல்லி உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. மாணவர்களிடம் தகவல்களை பெற முடியாதிருந்தால் நீங்கள் பெற்றோரின் அடையாள அட்டை இலக்கத்தை பயன்படுத்தி அவர்கள் aswesuma பெறுகின்றவர்களா என்று செக் பண்ணி கொள்ள முடியும். அது எவ்வாறு செய்வது என்பதையும் அதன் பின்னர் மாணவர்களை எவ்வாறு நாங்கள் நிகழ்நிலையில் உள்ளிடுவது என்பது தொடர்பாகவும் இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது நாங்கள் aswesuma பெறும் மாணவர்களை எவ்வாறு அடையாளம் காண்பது என்பது தொடர்பாக பார்க்கலாம். முதலாவதாக நீங்கள் இன்டர்நெட்டில் சென்று டைட்டில் பாரில் I W M S W B B dot G O V dot L K slash household slash search எனும் வெப்சைட் அட்ரஸை டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் காண்பிக்கிற இந்த வெப் அட்ரஸை நீங்கள் டைப் பண்ணி கொள்ள இயலும். இதை நீங்கள் இந்த கூகுள் சர்ச் இந்த பாரில் நீங்கள் சர்ச் பண்ணாதீங்க, வேறு வேறு வெப்சைட் ஓப்பன் ஆகும். நீங்கள் நேரடியாக இந்த மேலுள்ள டைட்டில் பார்லேயே இதை டைப் பண்ணிக்கொள்ளுங்க. டைப் பண்ணி நீங்கள் என்டர் பண்ணதும் உங்களுக்கு இப்படியான ஒரு முகப்பு தோன்றும். இதில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்ன உடனே இந்த இடத்துல நீங்கள் எந்த மாணவர்களது தகவல்களை செக் பண்ண விரும்புகின்றீர்களோ அந்த மாணவரது பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் அடையாள அட்டையை பதிவு செய்து சர்ச் ரெஜிஸ்ட்ரிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அவர்களுடைய தகவல்கள் காண்பிக்கப்படும். நீங்கள் இந்த சர்ச் ரெஜிஸ்ட்ரியை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இப்படியான ஒரு பக்கம் தோன்றும். இதில் பாருங்க, அந்த மாணவர்கள் ஒரு aswesuma பெறும் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாயின் இந்த கீழே இருக்கிற மாதிரி இப்படி ஒரு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு காண்பிக்கப்படும். பாருங்க, முதலாவது இந்த டிஸ்ட்ரிக்ட், அதே மாதிரி டிஎஸ் டிவிஷன், கிராம நிலதாரி வசம, ஹவுஸ் ஹோல்ட் ரெஃபரன்ஸ் என்று சொல்லி அவங்களோட தகவல் எல்லாம் இங்கே உங்களுக்கு காண்பிக்கப்படும். அப்போ இப்படி இவங்களுக்கு தகவல் காண்பிக்கப்பட்டால் அவங்களுக்கு aswesuma கொடுப்பனவு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இப்படியான மாணவர்களை நீங்கள் அங்கே போய் பதிவு செய்ய தேவையில்லை. அவங்கள பதிவு செஞ்சீங்கன்னு சொன்னால் அது அங்கே உட்சேர்க்காது, உங்களுக்கு அதை சப்மிட் பண்ண முடியாமல் இருக்கும். அப்போ இப்படி நீங்கள் பெற்றோர் ஐடென்டி நம்பரை கொடுத்து இதில் செக் பண்ணி கொள்ளுங்க. aswesuma பெறுகின்ற மாணவர்களை நீங்கள் அங்கு உள்ளிட தேவையில்லை. சில வேளை அவங்க aswesuma பெறாத குடும்பமாக இருந்தால் இது உங்களுக்கு இப்படி தோன்பிக்கப்படும். இங்கே பாருங்கள், அப்ளிகேஷன் not ஃபவுண்டுன்னு சொல்லி காண்பிக்கப்படும். அப்போ இப்படி காண்பிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் அவங்கள என்ட்ரு பண்ண முடியும். இப்படி காண்பிக்கப்படாத யாரையுமே நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதில் எட் பண்ணிக்கொள்ள இயலாது. சில வேளைகளில் aswesuma கொடுப்பனவு அவங்க பெறலன்னு சொன்னாலும் காத்திருப்போர் பட்டியலில் அவங்க இருப்பாங்க, அஸ்வெசுமைக்காக பதிவு செய்யப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் முதல் காட்டின மாதிரியே பதிவு செய்யப்பட்டார்கள்ன்ற தகவல் காட்டும். அப்படி தகவல் காட்டினா அவங்க கொடுப்பனவு பெறாட்டியும் பதிவு செஞ்சிருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் இங்கே அவங்கள பதிவு செய்து கொள்ள இயலாது. உங்களுக்கு இப்படி அப்ளிகேஷன் not ஃபவுண்டுன்னு சொல்லி காட்டினா மட்டும்தான் நீங்கள் அவங்கள பதிவு செய்ய இயலும். அப்போ நீங்கள் பெற்றோர் ஐடி நம்பரை இதில் டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கொள்ளுங்க. அப்ளிகேஷன் not ஃபவுண்டுன்னு சொல்லி உங்களுக்கு காண்பிக்கப்படுமாக இருந்தால் அந்த மாணவர்களோட தகவலை நாங்கள் உள்ளிட முடியும். இப்போ உங்களுக்கு aswesuma பெறும் மாணவர்களை அடையாளம் காண தெரியும். aswesuma பெறாத மாணவர்களை நீங்கள் இங்கே வந்து அவங்கள ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியிருக்கும். அவங்கள ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி இந்த ஸ்கூல் புக்ஸ் அண்ட் சப்ளைஸ்ங்கிற அப்ளிகேஷனில் நீங்கள் அவங்கள உள்ளிடுறேன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். இதற்கும் நீங்கள் இன்டர்நெட்டில் இந்த சர்ச் பாரில் டைப் பண்ணி கொள்ளுங்கள். அதற்கான அட்ரஸ் என்னன்னு சொன்ன உடனே manage dot aswesuma dot W S N dot G O V dot L K ஸ்லேஸுங்கிற இந்த திரையில் காண்பிக்கப்படுற இந்த வெப் அட்ரஸை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்ன உடனே இந்த டைட்டில் பாரில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி நீங்கள் என்டர் பண்ண உடனே உங்களுக்கு அதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதையும் நீங்கள் கூகுள் சர்ச்சில் தேடாதீங்க, இந்த பாரில் தேடாதீங்க, டைட்டில் பார்லேயே டைப் பண்ணிக்கொள்ளுங்க. டைப் பண்ணிக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு இலகுவாக கிடைக்கப்பெறும். இப்போ நான் இதை டைப் பண்ணி என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ண உடனேயே இப்படி ஒரு பக்கம் காண்பிக்கப்படும். இதை நீங்கள் கீழே எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இப்படி வரும் உங்களுக்கு. இதில் பாருங்கள், ஸ்கூல் புக்ஸ் அண்ட் சப்ளைஸ் இருக்குது. இதில் ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர், இதில் பாடசாலைகள் ஊடாகத்தான் இதை பதிவு செய்யலாம். எனவே பாடசாலையின் அதிபரின் தொலைபேசி இலக்கங்கள் தான் ஏற்கனவே இதற்காக பதிவிடப்பட்டுள்ளது, ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டுள்ளது. எனவே அதிபரின் தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதிபரின் தொலைபேசி இலக்கத்தை டைப் பண்ணி கெட் ஓடிபி என்பதை கிளிக் செய்த உடனே உங்களுக்கு இப்படியான ஒரு பக்கம் காண்பிக்கப்படும். இதில் பாருங்கள், இந்த இடது பக்கம் பாருங்கள், இவ்விடத்துல பிரின்சிபல்ற பேர் இருக்கும், மிஸ்டர் ஓ மிஸ்ஸஸ்ன்னு சொல்லி போட்டு பிரின்சிபல்ற பேர் காண்பிக்கப்படும் உங்களோட. இதில் முதலாவதாக நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் இதை திக் பண்ணிக்கொள்ளணும். திக் பண்ணால் தான் நீங்கள் கீழுக்கு மாணவர்களோட தகவல்களை என்டர் பண்ணிக்கொள்ளலும். அப்போ நீங்கள் இந்த ரெட் கலர் பட்டன் காட்டுற இடத்துல நீங்கள் திக் பண்ணிக்கொள்ளணும். அதை திக் பண்ணிக்கொண்டு நீங்கள் கீழே டைப் பண்ணணும். இதில் பாருங்கள், இதில் முதலாவதாக நீங்கள் பேரண்ட் ஓ கார்டியன்ட ஃபுல் நேமை கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த இடத்துல நீங்கள் அவங்க என்ன ரிலேஷன்ஷிப் பிள்ளைக்குன்னு சொல்லி கொடுக்கணும். தாயா அல்லது தந்தையா பாதுகாவலரான்னு சொல்லி கொடுத்து கொள்ளலும். அதை கொடுக்குறதுக்கு நீங்கள் இந்த வலது பக்கம் இருக்கிற இந்த மார்க்கை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி தோ காண்பிக்கப்படும். இதில் பாருங்கள், இந்த இந்த இடத்துல ஃபாதர் அல்லது மதர் அல்லது கார்டியன் சொல்லி காட்டுது. அப்போ நீங்கள் இதில் யார் பொருத்தமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் நீங்கள் ஃபாதர்னு சொன்னால் ஃபாதரை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க, அல்லது மதர் அல்லது கார்டியன் சொல்லி தேவையானதை செலக்ட் பண்ணிக்கொள்ள இயலும். இப்படி நாங்கள் பேரண்ட்ஸ்ட அல்லது கார்டியன்ட இன்ஃபர்மேஷனை ஃபுல்லாக கொடுத்துட்டு இன்னும் கீழே மாணவர்களோட தகவல் இருக்குது. அப்போ நீங்கள் கீழே போனீங்கன்னு சொன்னால் முதலாவது மாணவர் சைல்டு ஒன்னு சொல்லி போட்டு முதலாவது பிள்ளையோட தகவல்களை கேட்கும். அப்போ உங்களோட பாடசாலையில் இருக்கிற பிள்ளையோட முழு பெயர், அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த், அவங்களோட ஜெண்டர், கிரேட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒரு மாணவராக இருந்தால் நீங்கள் ஒரு மாணவருக்கே கொடுத்து கொள்ளலும், கொடுத்துட்டு சப்மிட்டுக்கு போகலும். அல்லது இரண்டு மாணவர்கள் ஒரே குடும்பத்தில் இருக்கிற இரண்டு மாணவர்கள் உங்களோட பாடசாலையில் படிக்கிறதாக இருந்தால் அந்த மாணவர்களது தகவல்களையும் நீங்கள் ஒரே இதில் தான் எட் பண்ணணும். அப்போ ஒரு மாணவரோட தகவலை இதில் எட் பண்ணீங்கன்னு சொன்னால் அடுத்தது பாருங்கள், இந்த கீழே இருக்குது எட் எனதர் சைல்டுன்னு இருக்குது. அப்போ இந்த பட்டனை கிளிக் பண்ணால் இன்னொரு மாணவரை எட் பண்ணுறதுக்கான இடம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். அதில் நீங்கள் அந்த மாணவரோட தகவல்களையும் எட் பண்ணலாம். இப்படி எத்தனை மாணவர்கள் வேண்டாலும் நீங்கள் ஒரு குடும்பத்து மாணவர்களை எட் பண்ணிக்கொள்ள இயலும். அது எல்லாத்தையும் நீங்கள் எட் பண்ணி கொண்டு கீழே வந்தீங்கன்னு சொன்ன உடனே இந்த கண்டினியூன்னு இருக்குது. இந்த கண்டினியூஸை கொடுத்தீங்கன்னு சொன்ன உடனே உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் இப்படி காட்டும், we have received your information சொல்லி காட்டும். இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தால் உங்களோட பதிவு பதிவு செய்யப்பட்டுட்டுன்ற அர்த்தம். அப்படியே நீங்கள் இந்த கண்டினியூக்கு கொடுங்க. திரும்பவும் உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். பாருங்கள், முதல் இருந்த அதே பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகிட்டு திருப்பி நீங்கள் அடுத்த மாணவர்கள்ட்ட என்ன செய்யலாம்னு சொன்னால் இதை டிக் பண்ணிவிட்டு திருப்பி அடுத்த மாணவர்களோட தகவல். அப்போ நீங்கள் ஒவ்வொரு மாணவர்களோட தகவல்களையும் கொடுத்து கொடுத்து நீங்கள் எட் பண்ண பண்ண என்டர் பண்ண பண்ண அடுத்த மாணவர்களுக்கு பதிவு செய்கிறதுக்காக முதல் பேஜுக்கே அது வந்திருக்கும். சில வேளையில் நீங்கள் தகவல்களை என்டர் பண்ணக்குள்ள இப்படியான ஒரு தகவல் கடைசியாக காட்டும். நீங்கள் சப்மிட் பண்ணக்குள்ள உங்களுக்கு இன்வெலிட் டேட்டா சப்மிஷன் சொல்லி இப்படி ஒன்று காட்டும். சில வேளை அவங்க aswesuma பெறுபவர்களாக இருப்பாங்க, அல்லது நீங்கள் கொடுத்த தகவல்களை பிழையாக கொடுத்திருப்பீங்க. உதாரணமாக கிராம நிலதாரி வசம், அதே மாதிரி டிஎஸ் டிவிஷன், இதெல்லாம் பிழையாக கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு இது என்டர் பண்ணப்படாது. அப்போ தகவல்கள் பிழையாக கொடுத்தாலும் உங்களுக்கு இன்வெலிட் டேட்டா சப்மிஷன் காட்டும். aswesuma பதிவு செய்யப்பட்ட மாணவர்களாக இருந்தாலும் இன்வெலிட் டேட்டா சப்மிஷன் சொல்லி காட்டப்படும். எனவே சரியான தகவல்களை உள்ளிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிக்கொள்ளுங்க.
இப்போ உங்களுக்கு மாணவர்களை எப்படி பதிவு செய்கிறங்கிறது தொடர்பான ஒரு பூரண தெளிவு கிடைத்திருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னோன்னே உங்களோட பிரின்சிபலில் நேம் காட்டும். இதில் உங்களுக்கு பிரின்சிபலோட நேம் காட்டும். அதுக்கு கீழே பெனிஃபிஷியரி அப்ரூவல்னு சொல்லி காட்டும். அது நீங்கள் செய்ய வேண்டியதில்லை, அது ஜோனால் செய்து கொள்வாங்க. அதுக்கு கீழே பாருங்கள், இறுதியாக இருக்கிறது பெனிஃபிஷியரி இன்ஃபர்மேஷன் சொல்லி இருக்குது. இது என்னன்னு சொன்ன உடனே இதை நீங்கள் கிளிக் பண்ணால் நீங்கள் எந்தெந்த மாணவர்களோட தகவல்களை எட் பண்ணியிருக்கீங்களோ அவ்வளவு மாணவர்களோட தகவல்களை நீங்கள் பார்வையிட்டு கொள்ள முடியும். நீங்கள் ஏற்கனவே என்டர் பண்ண மாணவர்களது தகவல்களை நீங்கள் சரிபார்த்து கொள்ள முடியும். இவ்வளவுதான் நீங்கள் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்காக மாணவர்களை பதிவு செய்வதற்கான வேலை. இது தொடர்பாக பூரணமாக விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது போன்ற வேறு ஏதாவது தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அதை கொமெண்டில் பதிவிடுங்கள். அடுத்த வீடியோக்களில் நாங்கள் அதனை பதிவிட முயற்சிக்கின்றோம். நன்றி.